அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடைசி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நிறைய பேர் மாஷா அல்லாஹ் அதுக்கு ரெஸ்பான்ஸ் தந்திருந்தீங்க. அதில் வந்து நிறைய பேர் மாஷா அல்லாஹ்னு நல்ல விதமான கொமெண்ட்ஸ்கள் எழுதியிருந்தீங்க. அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அதோட 100க்கு ஒரு 5 வீதமான ஆட்கள் வந்து தேவையில்லாமல் தேவைக்கில்லாத கொமெண்ட்ஸ் எல்லாம் எழுதியிருந்தாங்க. அதில் வந்து பொதுவாக எனக்கு மட்டும் ஏசி இருந்தாலே வேற விஷயம், பொதுவாக ஒரு சமூகத்துக்கு ஏசி, அடுத்தது வந்து அந்த மௌலவிக்கு ஏசி, அடுத்தது வந்து தேவைக்கில்லாமல் நிறைய பேர் கொமெண்ட்ஸ் எழுதியிருந்தாங்க. அதனால வந்து அந்த கொமெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து டிலீட் பண்ணினேன். இன்றைக்கு கூட இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி கொமெண்ட்ஸ் எழுதவானம். ஏன்னு சொன்னால் நீங்கள் எழுதுறதுனால அதை நீங்கள் ஒரு பாவத்தாளி ஆகிறீங்க, இன்னொருத்தர் அதை வாசித்து இன்னொரு பாவத்தாளி ஆகிறீங்க. அதை அதாவது நீங்கள் எழுதுவீங்க, ஒரு பாவம் செஞ்சிருக்கீங்க, அதை இன்னொருத்தர் வாசித்து நீங்கள் தான் எழுதினன்றதை வச்சு இன்னொரு பாவம் அதை சுமந்து கொள்றீங்க. சரி, ஓகே, எப்படித்தான் நான் சொன்னாலும் நீங்கள் அது எழுதாம இருக்க மாட்டீங்க, எழுதுவீங்க. அதனால இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த கடைசியாக போட்ட வீடியோ வந்து ஒரு மௌலவிக்கு சார்பாக போட்டேன்ற மாதிரி நிறைய பேர் பேசியிருந்தீங்க. நீங்கள் நிறைய பேர் அப்படி விளங்கி கொண்டீங்க. அதில் எந்த வித தப்பும் இல்லை. நீங்கள் எந்த விதத்தில் பார்த்தீங்களோ அந்த விதத்தில் உங்களுக்கு விளங்கியிருக்கும். அதன் அடிப்படையில் வந்து நான் அந்த மௌலவிக்கு சார்பாக பேசல. நிறைய பேர் வந்து அன்னைக்கு அந்த விஷயம் லீக் ஆகவும் நிறைய பேர் அந்த மௌலவியோட மானத்தை வாங்குற அளவுக்கு நடந்து கொண்டாங்க. நிறைய மீடியாக்கள் வாயை பொளந்து நன்னாந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்களே, எங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிட்டு அவங்க வந்து நிறைய பேர் அந்த மௌலவி வந்து ஒரு மௌலவியும் இல்லை, நடுவில் ஓதிட்டு வந்தவர் அப்படி இப்படின்னு தேவைக்கில்லாத வார்த்தைகளை போட்டு பேசியிருந்தாங்க. அதுல வேற நிறைய பேர் எப்படி பேசியிருந்தாங்கன்னு சொன்னா, அந்த மௌலவி அவரோட வைஃப்ட முடிய வெட்டினவர், அங்க வைத்து இங்க வைத்து அப்படி இப்படின்னு நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அது அல்லாவுக்கு தான் தெரியும். ஆனா இன்றைக்கு ஒரு லோயர் கூட பேசியிருந்தார். எப்படின்னு சொன்னா, அந்த மௌலவியோட வாயிலிருந்து அதாவது நிறைய தகவல்கள் எடுத்துக்கொண்டோம், ஆனா இவர் தான் உத்தியபூர்வமாக முடிவெட்டினன்ற ரீதியில சொல்லப்படலை, இது கோர்ட் தான் முடிவெடுக்கும், அது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பொறுமையாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால இன்ஷா அல்லாஹ் நாங்களும் பொறுமை காப்போம். அடுத்தது கண்ணால கண்டை தான் உண்மை, காதால கேட்கறது, அடுத்தது இந்த டெக்ஸ்ட்ல வாரது, அது இதெல்லாம் நீங்க உண்மைன்னு நினைச்சு கொள்ள வானம். ஏன்னு சொன்னா நபி அவங்களோட ஹதீஸ் ரீதியில தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், லைசல் ஹபரு கல் முஆயனா என்ற ரீதியில, அதாவது கண்ணால காண்றே தான் உண்மைன்ற ரீதியில நான் போன கிளிப்பை போட்டிருந்தேன். நீங்க அந்த கிளிப்பே கூட நிறைய பேர் அழிக்கவும் சொன்னாங்க. அதோட மிக முக்கியமா என்னன்னு சொன்னா, நான் பரப்பவானம்னு அந்த மௌலையோட விஷயத்துல வக்காலத்து வாங்கினேன்னு சொல்றீங்க தானே. ஏண்டா நபி அவங்களே அந்த காலத்துல ஒரு சஹாபி ஒரு பாவத்தை செஞ்சுட்டு, அதையும் விபச்சாரம் செஞ்சுட்டு நபி அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், அதுக்கான தண்டனையை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்றாங்க. நபி அவங்க சொல்றாங்க, இல்ல நீங்க பொய் சொல்றீங்கன்னு மறுத்து அனுப்பிவிடுறாங்க. அதே திரும்ப திரும்ப ஒரு 3 டிப் நடக்குது. அதுக்கு பின்னால நபி அவங்க அவங்களுக்குரிய தண்டனையை கொடுக்குறாங்க. நபி அவங்களுக்கு எல்லாமே அறிவிக்கப்பட்டிருந்த நபிக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்த ஒரு நபிக்கு அவங்களுக்கு நேரடியாக அவங்கள புறக்கணிச்சு அவங்களுக்கு ஒரு தண்டனை உடனே கொடுத்துருந்துச்சு. ஏன் கொடுக்கலன்னு சொன்னா அல்லாவே ஒரு குற்றத்தை மறைச்சிருக்க கொலைக்கு அதை அவரே அம்பலப்படுத்துறத அல்லாஹ் விரும்புறான் இல்லை என்ற ரீதியில நபி அவங்களும் கூட அப்படி நடந்து கொண்டாங்க. நபி அவங்களே அப்படி இருக்க கொலைக்கு நாங்க எம்மாத்திரம், நாங்க இந்த ஃபித்னா துன்யா, இந்த ஃபித்னாவுடைய துன்யால நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப நாங்க எந்த அளவுக்கு மற்றவர்களுடைய குறைகளை வந்து மறைக்க வேணும். நாங்க எங்கட குறைகளை மறைச்சு கொள்ள வேணும், பிறர்கிட்ட சொல்லாம. பிறர்ட குறைகளை தெரிஞ்சாலும் கூட நாங்க அவர்கிட்ட மட்டும் சொல்லி திருத்தி கொடுக்குற வேற விஷயம். நாங்க அதை அம்பலப்படுத்தி மற்றவன்ட்ட இதை காட்டி பெருமை பாராட்டி கொண்டு நான் இப்படி இல்லை அப்படி இப்படி இல்லைன்னு நாங்க எங்களை பெருமை பாராட்டி கொண்டு நாங்க செய்யற மாதிரி இந்த வேலை நடந்து கொண்டு இது. அது அல்லாஹ் பாதுகாக்கணும். நாளை கியாமத்து நாள்ல அப்படி செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரும் மாட்டிக்கொள்வோம். அதனாலதான் நான் எனக்கு ஆத்திரத்துல தான் நான் அப்படி அந்த வீடியோ போட்டிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ நீங்க நிறைய பேர் பார்ப்பீங்க. இந்த வீடியோ நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதோட திரும்ப ஒரு புதிய ஒரு வீடியோல திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.